முக்கிய செய்தி.
தற்போது கிடைத்திருக்கும் முக்கிய செய்தி, வயநாடு நிலச்சரிவை மோசமான பேரிடராக அறிவிக்க காங்கிரஸ் எம்பி சசி தரூர் உள்துறை அமைச்சருக்கு கடிதம் அனுப்பியுள்ளார். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். வயநாடு நிலச்சரிவை மோசமான பேரிடராக அறிவிக்க காங்கிரஸ் எம்பி சசி தரூர் உள்துறை அமைச்சருக்கு கடிதம் அனுப்பியுள்ளார். இது பற்றி மேலும் விவரங்களை வழங்குவதற்காக சிறப்பு செய்தியாளர் வசந்தி இணைப்பில் உள்ளார். இது பற்றி விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
கேரள வயநாட்டுல தொடர்ச்சியான அந்த நிலச்சரிவு ஏற்பட்டதை தொடர்ந்து 200க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்திருக்கிறார்கள். இந்த நிலையில காங்கிரஸோட எம்பி சசி தரூர் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுக்கு கடிதம் எழுதியிருக்கிறார். குறிப்பாக இந்த கேரளா வயநாட்டுல தொடர்ச்சியான அந்த பேரழிவு ஏற்பட்டிருக்கிறது. நிலச்சரிவுனால பல நூறு பேருடைய உயிர்கள் வந்து பறி போயிருக்கிறது. மேலும் கடுமையான காயங்களோடு நம்ம நிறைய மக்கள் மருத்துவமனை அனுமதிக்கப்பட்டிருக்கார்கள். இடுபாடுகள்ல இன்னும் சிக்கியவர்கள் வந்து இன்னும் தேடு பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வெறும் கற்பனை செய்ய முடியாத அளவுக்கு ஒரு பேரழிவு வயநாட்டில் ஏற்பட்டிருக்கிறது. மரணங்களும் நடந்திருக்கிறது. இதற்கு தேசிய பேரிடர், அதே போல கடலோரப்படை, ஆயுதப்படைன்னு பல்வேறு பேரும் மீட்பு பணிகளை வந்து தொடர்ச்சியா செய்துட்டு வராங்க. இந்த நிலையில இந்த பேரிழிவு அப்படின்றது ஒரு மோசமான, அதாவது அதிதீவிரமான ஒரு பேரிடராக அறிவிக்க வேண்டும் அப்படின்னு ஒரு வேண்டுகோளை வந்து சசி தரூர் வைத்திருக்கிறார். குறிப்பாக அப்படி ஒரு அதிதீவிர பேரிடராக அறிவித்தால் எம்பி லேட்ஸ், அதாவது நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய நிதியிலிருந்து 1 கோடி ரூபாய் வரைக்கும் அவங்களுடைய நிதியிலிருந்து அவங்க இந்த பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கோ இல்ல மறுவாழ்வு பணிகளுக்காக அவர்களால கொடுக்க இயலும். அப்படி கொடுக்கும் பட்சத்துல இது நிவாரண பணிகளை ஸ்பீட் பண்றதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும் அப்படின்றதா சசி தரூருடைய ஒரு கோரிக்கையாக இருக்கிறது. ஏன்னா எப்பவுமே நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு ஒரு குறிப்பிட்ட தொகையை வந்து நிவாரணத்துக்காக இதுக்காக வந்து அவங்களுடைய தொகையா வைத்திருப்பாங்க. இந்த அடிப்படையில இந்த மாதிரி ஒரு தேசிய பேரிடர், அதாவது ஒரு அதி தீவிரமான ஒரு பேரிடர்னு அறிவிக்கும் போது இந்த நிவாரணத்திற்காக எம்பிக்கள் தாங்களாகவே முன்வந்து நிவாரணத்தை வழங்குறதுக்கான தொகையை 1 கோடி ரூபாய் வரைக்கும் வழங்க முடியும். இது இந்த நிலச்சரிவுனால பாதிக்கப்பட்டவர்கள் இதை வந்து சரி செய்வதற்கான ஒரு உதவியா அமையும் அப்படின்றதுதான் சசிதரூருடைய இந்த லெட்டர்ல அவர் குறிப்பிட்டிருக்காரு. இந்த அடிப்படையை தற்போது உள்துறை அமைச்சருக்கு அவர் அமித்ஷாவிற்கு கடிதம் எழுதக்கூடிய விஷயத்தை தான் நம்ம ஷேர் பண்ணிருக்கோம். இது வந்து உள்துறை அமைச்சர் அமித்ஷா இதற்கு என்ன பதில் அளிப்பாரு அப்படின்ற பல்வேறு கேள்விகள் இருக்கு. அந்த அடிப்படையில தற்போது சசிதரூருடைய கடிதம்.